தேவன் எல்லாத்துக்கும் ஒரு காலத்தை வச்சிருக்கார். நம்ம கடந்து போகக்கூடிய பாடுகளுக்கும், ஒருவேளை அது ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டியா இருக்கலாம், அல்லது நான் சொன்னது மாதிரி கடினமான மனிதர்களின் கீழ் இருக்க வேண்டியதா இருக்கலாம், அல்லது வியாதியா இருக்கலாம், வேற ஏதாவது ஒண்ணு இருக்கலாம். எல்லாத்துக்கும் தேவன் ஒரு காலத்தை வச்சிருக்கார். அதுதான் மனிதர்களுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை அவங்களுக்கு நேரிடல. அப்படி அதை அனுமதிக்கும் போது அதை தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் தேவன் உண்டு பண்ணுவார். அப்ப எல்லாவற்றுக்கும் ஒரு காலத்தை அவர் வச்சிருக்கிறார். அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த உலகத்தை நியாயந்தீர்க்கிறதுக்கும் ஒரு காலம் வச்சிருக்கிறார், இந்த உலகத்தின் முடிவுக்கும் ஒரு காலம் வச்சிருக்கார். பிசாசு கேக்குது பாருங்க ஆண்டவர்கிட்ட பார்த்து, ஆண்டவரே தேவனுடைய குமாரனே, ஒரு காலம் நிறைவேறுவதற்கு முன்பாகவே எங்களை கொடுமைப்படுத்த வந்தீரோ. பாருங்க, அவனுக்கு கூட அந்த காலம் தெரியுது, ஒரு காலம் இருக்குது, அது இன்னும் வரல, நீங்க அதுக்குள்ளேயே எங்களை வந்து இப்படி கொடுமைப்படுத்த வந்துட்டீங்களே. அப்ப அதுக்கு கூட இறங்கி ஆண்டவர் என்ன சொல்றாருனாக்கும், நான் பார்த்தேன் ஆச்சரியமா, தேவன் வந்து எதுக்கு தான் இறங்குறதுனே இல்லை, பிசாசுக்கு கூட இறக்கம் காட்டுறாரு. பிசாச ஒரு மனிதனிடத்துல இருந்து துரத்திட்டு, நாங்க இந்த பன்னிக்கூட்டத்துக்குள்ள போனோம், எங்களுக்குள்ள கடலுக்குள்ள போக சொல்லிடாதீங்க, எங்களை போய் அடைச்சு வச்சிடாதீங்க, இன்னும் கொஞ்சம் காலம் நாங்க சுயாதீனமா தீர்க்கணும், சரி போங்கிறாரு. காயின் போய் ஆபேல கொன்னுட்டாரு, ஒரு நீதிமான. அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு தேவன் ஆண்டவர். அந்த தேவன் கொடுக்குற பனிஷ்மெண்ட் எனக்கு ரொம்ப அதிகம், தாங்க முடியாதுங்கிறாரு. அவனுக்கு இறக்கப்பட்டு, என்னை பார்த்தவன்லாம் கொண்டு போடுவானே, உன்னை பார்த்தவன் கொண்டு போட மாட்டான், நான் ஒரு அடையாளம் போடுறேன், உன்னை கொன்னான்னா அவனுக்கு 7 மடங்கு தண்டனை. எப்படி காயினுக்கு கூட ஒரு இறக்கம், பிசாசுக்கு கூட ஒரு இறக்கம், இப்படி பாவம் செய்யறவர்களுக்கு ஒரு இறக்கம். இப்படிதான் அருமையானவர்களே, தேவனுடைய அனந்த ஞானம், அவருடைய இரக்கம், அதெல்லாம் நம்ம அளவிட முடியாதது. இந்த டயத்தை குறித்து இன்னும் ஒண்ணு நான் சொல்றேன். நம்ம வந்து சாங் ஆஃப் சாலமோன் உன்னத பாட்டுல 8வது அதிகாரம் 4வது வசனம் பாருங்க. மனிதர்களுக்கு திருமணத்தை தேவன் தான் உண்டு பண்ணி வச்சிருக்கிறாரு. பாலியல் ரீதியான உணர்வுகளையும் மனிதனுக்குள்ள தேவனே வச்சிருக்கிறார். அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. அதாவது பார்வோனுடைய இருதயத்தை தேவன் கடினப்படுத்தினாராம், அதுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. ஏன் அது நடந்தது நமக்கு தெரியாது. ஆக ஒவ்வொரு காரியத்துக்கும் பின்னாடி தேவன் வந்து என்ன திட்டம் வச்சிருக்கிறாருன்னு தெரியாதனால காலத்துக்கு முன்னாடி நம்ம என்னத்தையா அவனை தீர்ப்பு சொல்லிடுறோம். அதனாலதான் பவுல் அப்போஸ்தலன் சொன்னார், காலத்துக்கு முன்னாடி நீங்க யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்ல வேண்டாம். அவர் வரும்போது இருளில் மறைந்திருக்கிறவர்களை வெளியரங்கமாக்குவார், இருதயத்தின் யோசனைகளை கூட வெளியரங்கமாக்குவார்னு அந்த கொரிந்தியர்கள் நிருபத்துல 4வது அதிகாரத்தில் எழுதியிருக்கு. அப்ப காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்து நீ தீர்ப்பு சொல்லிடாத. ஏன்னா காலம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எழுக்கையை தேவன் வைத்திருக்கிறார், ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். அதுக்கு முன்னாடி நீ செய்யக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, உன்னத பாட்டு 8வது அதிகாரம் 4வது வசனம், அதை வாசிங்க.
எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாகும் மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்க உங்களை ஆணையிடுகிறேன்.
அதாவது இந்த வார்த்தையை குறித்து விளக்கம் சொல்லும் போது நம்முடைய மூத்த சகோதரர் சொல்லிக் கொடுத்த ஒரு காரியத்தை நான் சொல்றேன் பாருங்க. 8வது அதிகாரம் 4வது வசனம். Promise me, O woman of Jerusalem, not to awaken love until the time is right. இதை எப்படி அவர் வியாக்கியானம் கொடுத்தாருன்னா, அந்த குறிப்பிட்ட காலம் வர்ற வரைக்கும் அந்த காதல் உணர்வுகளை நீங்க வந்து தூண்டி விட்டுறாங்க, எழுப்பி விடாங்க. அப்படின்னா பாருங்க, வாலிபர்களுக்கு வந்து படிக்க ஒரு காலம் உண்டு, வேலைக்கு போக ஒரு காலம் உண்டு, திருமணம் பண்றதுக்கு ஒரு வயது ஒரு காலம் உண்டு. அது ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாசமா இருக்கலாம். ஸோ அன்டில் that time, அந்த காலம் வர்ற வரைக்கும் நான் சொல்றது உண்டு. இளம் வயதுல வாலிப பிள்ளைகள்லாம் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் அட்டன் பண்ணும்போது நான் சொல்றது உண்டு, இது வந்து ஒரு சரீர பிரகாரமான வளர்ச்சி தான். இதை வந்து நீங்க விளம்பரம் பண்ணி கிராமங்கள்ல எல்லாம் பண்ணுவாங்க, கூப்பிட்டு அவங்களுடைய தாய் மாமா உறவினர் எல்லாம் கூப்பிட்டு தண்ணி ஊற்றி அது ஒரு பெரிய சடங்கு பண்ணி, அதாவது ஒரு சின்ன பிள்ளை கொஞ்சம் அதனுடைய உடம்புல ஒரு பரிணாம வளர்ச்சி, ஒரு வளர்ச்சி ஏற்படுது. அந்த உடல் உறுப்புகள் வளர்ச்சி அடையும் போது ஆண்களுக்கு மீசை முளைக்குது, பெண்களுக்கு வந்து பியூபர்ட்டின்னு சொல்றோம், அவங்க மூப்படைகிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய திருமணத்துக்கு தகுதியானது போல, அவங்க ஒரு பெண் மணப்பெண் ஆகிட்டது போல அவங்களுக்கு ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணும்போது அவங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னாக்கும், அவங்க வந்து தவறான கற்பனையில அவங்க அவ்வளவுதான், இனி அடுத்து நமக்கு திருமணம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களுக்குள்ள போயிடுறாங்க. So I use to tell them, இதெல்லாம் வந்து சரீரத்துல அதன் அதன் காலத்துல ஏற்படக்கூடிய வளர்ச்சி. ஒரு சரீர வளர்ச்சியே நாம் வந்து ஒரு பெரிய திருமணத்துக்கு தகுதியான நிலைமையில நீங்க வளர்ந்துட்டீங்கிற தோற்றத்தை அவங்களுக்கு உண்டு பண்ணிட்டாங்க. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, don't awaken the love until the time. Don't awaken the love until the time is right. சரியான நேரம் வர்ற வரைக்கும் நான் சொல்றது உண்டு, நீங்க படிக்கிற காலத்துல படிங்க, வாலிபர்களே, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, திருமண வயது அப்படின்னு எப்ப நினைக்கணும், அது எல்லாருக்கும் ஒரே காலத்துல வர்றது கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வந்தோடனே திருமணம் பண்ணிடலாம், வயசு பாடி அதான் முக்கியம். ஆனா இன்னொரு சாராருக்கு அவங்களுக்கு வந்து இப்ப ஆண்களா இருந்தா அவங்களுக்கு ஒரு திருமணம் பண்ணா ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்துற அளவுக்கு எனக்கு வருமானம் இருக்கா, அதை அவங்க யோசிக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், ஒருவேளை அவங்களுடைய ஃபேமிலி அவரை டிபெண்ட் பண்ணி இருந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு வழிவாசல் பண்ணணும், வீடு இல்லைன்னா அதுக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணணும். இப்படிலாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலகட்டம். அதே மாதிரி பெண்கள்னா அதே மாதிரிதான், பெண்களுக்கு படிக்கிற காலம், வேலைக்கு போற காலம், திருமணத்துக்குன்னு ஒரு காலம். அந்த காலகட்டம் வர்ற வரைக்கும் நீங்க வந்து திருமணத்தை குறித்து கற்பனை பண்ணாதீங்க.
யாராவது பார்த்தா இவங்க எனக்கு துணையா இருப்பாங்களா, அவங்க எனக்கு துணையா இருப்பாங்களா, அல்லது பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு, இதெல்லாம் it will awaken the sexual feelings in you. அதனால அப்படி செய்யக்கூடாது. அதனால ஒரு குறிப்பிட்ட காலம் எல்லாத்துக்கும் தேவன் நிர்ணயிச்சிருக்கிறாரு. அது வரைக்கும் வந்து don't awaken the love. அதை எப்படி போடணும்னா, பாலியல் உணர்வுகளை நீங்கள் எழுப்பி விட்டு விடாது. நம்ம சொல்றோம், நீங்க ஏதாவது வந்து ஆபாச படங்களை பாக்குறது, சினிமா பாக்குறது, அல்லது ஆண்கள் பெண்கள் சேர்ந்து நடனம் ஆடுவது, ஜாலியா சுத்துறது, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாலியல் ரீதியான உணர்வுகள் தூண்டப்படும். It is not the right time for you. There is a time. உனக்கு ஒரு காலத்தை தேவன் வச்சிருக்கிறாரு. அந்த காலம் வரைக்கும் நீ வந்து அதை குறித்து யோசிக்கவே கூடாது. படிக்கிற காலத்துல படிக்கிறத யோசி. உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, work while you work and play while you play, that is the way to be happy and gay அப்படின்னு. அப்ப படிக்கிற காலம், வேலை செய்யற காலம், அப்புறம் திருமணம் அப்படின்ற காலம் வர்ற வரைக்கும் நீ வந்து இந்த மாதிரியான உணர்வுகளை தூண்டக்கூடிய எந்த ஒரு காட்சியை நீ பார்க்க கூடாது, அதை சம்பந்தமா சிந்திக்க கூடாது, கற்பனை கனவுகள் அப்படின்னு நீ போகக்கூடாது. இதெல்லாம் வந்து உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பாதிக்கும். So don't awaken the love until that right time. So இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, எப்படி உலக பிரகாரமான நிலத்துக்கு ஒரு எல்கை கோடு இருக்கோ, கடலுக்கு ஒரு எல்கை கோடு இருக்கோ, அதே மாதிரிக்க நமக்கு ஒவ்வொரு காரியத்தை செய்யறதற்கும் ஒரு காலம் இருக்கு. ஸோ அதுக்கடுத்து ஃபைனான்சியல் பவுண்டரி பாருங்க. ரோமர்கள் நிறுவனம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க. ரோமர் 13:8. இன்னொருத்தர் 1 தீமோத்தேயு 6:6-10 வாசி. முதல்ல ரோமர் 13:8. ஒவ்வொருவருக்கும் வருமான வரம்புங்கிறத தேவன் ஒண்ணு வச்சிருக்கிறார், ஃபைனான்சியல் பவுண்டரி. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா இருக்கும். ஒருத்தருக்கு சாக் சொல்லுவாரு, நீங்க வந்து விலையுயர்ந்த ஒரு பொருளை, விலையுயர்ந்த வஸ்திரங்கள் வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் சம்பாதிக்கிறவர் இருப்பாரு. அவருக்கு வந்து ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு சேலை எடுக்கிறது அப்படின்னு சொன்னா அது வந்து காஸ்ட்லியே கிடையாது, அது வந்து மலிவானதுதான். அதே சமயத்துல ஒரு நாளைக்கு வந்து 50 ரூபா சம்பாதிக்கிறவர் இருப்பாரு. அவருக்கு வந்து 500 ரூபாய்க்கு ஒரு சேலை எடுக்கணும்னா it is costly, 10 times his wages. ஆனா அதே சமயத்துல 5000 ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு இதுல 10% ஆஃப் his wages. அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 10% இல்ல, ஈவன் 100%, 1%. 5000 ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு 50 ரூபாய்ங்கிறது 1%. பட் 500 ரூபா 50 ரூபா சம்பாதிக்கிறவருக்கு அது 10% இல்ல 100, என்ன சொல்றது, 100%. ஸோ இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய வரம்புங்கிறது வந்து வித்தியாசமா இருக்கு. ஃபைனான்சியல் லிமிட். ஒருத்தருக்கு வந்து ஒரு கார் அவசியமா இருக்கும், இன்னொருத்தருக்கு மோட்டர் பைக் அவசியமா இருக்கும், எசென்சியல் திங். இன்னொருத்தருக்கு வந்து சைக்கிளே போதும்.
என் போன்றவருக்கு வந்து ஒண்ணுமே தேவையில்லை. Even I don't have a cycle, ஏன்னா அது எனக்கு நெசசிட்டியே இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவையோ அதை தேவன் கொடுப்பார். பைபிள் என்ன எழுதியிருக்குனாக்கும், my God will supply all your needs. உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். நாம என்ன விரும்புறோமோ அதெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லல. அப்படிதான் நீங்க பிரசிங் மாதிரி பேசுறாங்க, நீங்க என்ன விரும்புறீங்களோ அது தேவன் கொடுப்பார். No, no, he will not provide you what you want but what you need. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? நான் வேணும்னு நினைக்கிறதையெல்லாம் தேவன் தரமாட்டார். அப்படி தந்தா நிச்சயமா நம்ம எல்லாரும் மோசம் போக வாய்ப்பு இருக்கு. நமக்கு என்ன தேவையோ அதை தருவார். He is promising us to give what is necessary for us. நமக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தருவார். அதன் அதன் காலத்துல தருவார், ஏற்ற வேலையில தருவார். ஆக இதையெல்லாம் நம்ம விளங்கிட்டோம்னு சொன்னா நாம வந்து முறுமுறுக்க வேண்டியதில்லை, குறை சொல்ல வேண்டியதில்லை. இப்ப சகோதரர் சொல்லும்போது நான் கேட்டிருக்கேன், ஒரு ஆண்களுக்கு வந்து ஒரு சா முடி வச்சிருந்தா சரி, அது நீளமா வளர்க்குறதுன்னு சொல்றோம். பெண்களுக்கு அது ஒரு சா வச்சிருந்தா அது குட்டையா இருக்குன்னு சொல்லுவோம். அப்ப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேருக்குமே முடி ஒரு சான் தான் இருக்கு. ஒரு அரை அடின்னு வச்சுக்கோங்களேன். அரை அடி நீளத்துக்கு முடி ஒரு ஆண் வளர்த்தா அது நீளமா இருக்குன்றோம். அதே ஒரு பெண் வந்து ஒரு அடி நீளத்துக்கு வளர்த்தா அது குட்டையா இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா இப்படிதான் நாம வந்து அந்த இடம், பொருள், மனிதர்கள் எல்லாத்தையும் வச்சுதான் அந்த அளவு நிர்ணயிக்கிறோம். ஆண்களுக்குன்னா இதுதான் அளவு, பெண்களுக்குன்னா இதுதான் அளவு. அதே மாதிரிதான் தேவனும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாசமான ஒரு வரம்பு வச்சிருக்கிறார். அவர் நம்ம கொடுக்கக்கூடிய வீடு, வாகனங்கள், இடம் அல்லது நம்முடைய வருமானம், இது எல்லாத்துக்குமே வெவ்வேறு லிமிட் வச்சிருக்கிறாரு. அவருக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்கணும். குதிரைக்கு கொம்பை கொடுத்தா என்ன ஆகும்? குதிரை சும்மாவே வந்து குதிரை திறன்பாங்க, அது ரொம்ப ஸ்ட்ராங். அந்த குதிரைக்கு வந்து கொம்பை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குதிரை எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடும். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, தேவனுக்கு தெரியும் எதுக்கு கொம்பை கொடுக்கணும். இப்ப பாம்புக்கு விஷத்தன்மை கொடுத்துருக்காரு, ஆனா அது விரட்டி கொட்டுற அளவுக்கு வைக்காம பயந்து ஓடுற மாதிரி தேவன் வச்சிருக்காரு. அதனுடைய உள்ளத்துல பயத்தையும் வச்சிருக்காரு. இல்லாட்டி என்ன ஆகும்? விரட்டி கடிக்க ஆரம்பிச்சா நம்ம எல்லாம் வாழ முடியுமா? அதுக்கு ஒரு எல்லையை கொடுத்துருக்கிறாரு. நீ வந்து பொந்துக்குள்ள ஏறு, இல்ல காட்டுக்குள்ள ஏறு, மனிதன் சஞ்சரிக்கிற இடத்துக்கு வராது. அப்படி வந்தா நம்ம என்ன செய்யறோம்? We will kill it. ஏன்? என்னுடைய பவுண்டரிக்குள்ள நீ வந்துட்ட. நம்ம போய் காட்டுக்குள்ள போய் பாம்பு விரட்டி தெரியுமா அடிக்கிறதுக்கு? That is not our boundary. அதை தேவன் அதுக்கு கொடுத்துருக்கிறார். சில காட்டு மிருகங்கள், சிங்கங்கள், புலி, சிறுத்தை, யானை, இதுக்கெல்லாம் காட்டை கொடுத்துருக்காரு. நீ அங்கே வாழுன்னு அதை மூடி ஒரு அதுக்கு ஒரு பாதுகாப்பா அரண்களை போல மரங்களை கொடுத்துருக்கிறாரு ஆகாரத்துக்காகவும். நமக்கு வந்து வெட்டாந்தரையை கொடுத்துருக்கிறாரு, மீன்களுக்கு கடலை கொடுத்துருக்கிறாரு. இப்படி என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு எல்கை. அப்ப நம்ம எல்கைக்குள்ள நம்ம ஒரு வீட்டை சுத்தி காம்பவுண்ட் எடுத்து என்னுடைய எல்கைங்கிறோம், அந்நியர்கள் யாரும் அங்கே வரக்கூடாது. இப்படிதான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை, ஒரு இடத்தை, ஒரு வரம்பை தேவன் நிர்ணயிச்சிருக்கிறார்.
ஃபைனான்சியல் லிமிட் அப்படிதான். 1 தீமோத்தேயு 6:6-10 வாசிங்க. கடன்படாது வாழணும். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் நிர்ணயிச்சதான அளவு. அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் வருமானத்துக்குள்ள வாழு, வருமானத்துக்கு மிஞ்சி நீ வந்து வாழ்ந்தா கடன்பட வேண்டியிருக்கும். நீ கடன்படக்கூடாது. It is limit, financial limit. அதுக்கடுத்து 1 தீமோத்தேயு 6:6-10
போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிறத மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பாருங்க, ஒரு வருமான வரம்பு அது போதும். தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற இந்த வருமானம் போதும்னு அதுக்குள்ள இரு. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். வருமானம், ஃபைனான்சியல் பவுண்டரி. இதுக்கு மேல செலவழிச்சின்னா ஆக்சுவலா நீ கடன் பெற்றுவ, அப்பவும் கஷ்டம். அதே மாதிரி இதுக்கு மேல நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீ வந்து ஆசைப்பட்டீங்கன்னா, தேவைக்காக சம்பாதிக்கிறது தப்பு கிடையாது. நம்முடைய இப்போ இன்றைய தேவைக்காகவோ அல்லது நம்முடைய பிள்ளைகளுடைய அல்லது எதிர்கால தேவைகளுக்காக ஒண்ணு செய்யணும்னு நினைக்கும் போது தப்பு கிடையாது. ஒருவேளை ஒரு சிலருக்கு தேவன் வந்து அந்த எல்கையை விரிவுபடுத்திருக்கிறார். யாத்திராகமம் 34:24 உபாகமம் 19:14 வாசிங்க. யாத்திராகமம் 34:24.
நான் புறஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்தி விட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். வருஷத்தில் 3 தரம் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு முன்பாக காணப்பட போயிருக்கும் போது ஒருவரும் உங்கள் தேசத்தை இச்சிப்பதில்லை.
I will drive out the other nations ahead of you and expand your territory. அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுடைய எல்கையை நான் விரிவாக்குவேன். அதே சமயத்துல உபாகமம் 19:14 பாருங்க. நீ விரிவாக்க கூடாதுங்கிறாரு. நீயா விரிவாக்கணும்னு நினைச்சிடாத, நான் உனக்கு விரிவாக்குவேன். So God can do that. உபாகமம் 19:14.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தில் உன் கைவசமாயிருக்கும் காணியாட்சியிலே முன்னோர்கள் குறித்திருக்கிற பிறருடைய எல்லையை ஒற்றி போடாயாக.
ஆனா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீயா உன் எல்கையை விரிவாக்கணும்னு நினைச்சுக்கிடாத. God has fixed that when you arrive in the land the Lord your God is giving you as your special possession, you must never steal anyone's land by moving the boundary markers your ancestors set up to mark their property. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொன்றுக்கும் இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். என்னன்னா, தேவன் வந்து நமக்கு ஒரு எல்கையை குறித்திருக்கிறார்னா, when we stay in our boundary, we are safe.
அந்த எல்கையை அவரே விரிவாக்க முடியும். நம்ம பொறுப்பா இருக்கக்கூடியதான ஆளுகையின் அளவை, அதிகாரத்தை, பவரை, அல்லது நான் சொன்னது மாதிரி ஃபைனான்சியல் லிமிட்டை நம்ம கூட்ட முடியும். நம்ம வருமானத்தை அவர் கூட்டி தர முடியும். அப்படி கூட்டி தர முடியும்னா நாம கூடுதலான வருமானத்தை சம்பாதிக்கிறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா நாமளாக அதுக்கு ஆசைப்பட்டு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்கிறது. பணத்துக்கு ஆசைப்பட்டு பாருங்க, இப்ப நாடு விட்டு நாடு நீங்க எல்லாம் போயிருக்கீங்க, ஏதோ ஒரு தேவைக்காக நீங்க போயிருக்கீங்க. நமக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு, அல்லது இங்க வேலை கிடைக்கல, அங்க ஒரு வேலை கிடைச்சது போறோம், அது தப்பு கிடையாது. அது தேவனுடைய சித்தமா இருந்தா that's okay. ஆனா இங்கே நமக்கு போதுமான வருமானமோ அல்லது நல்ல வேலையோ கிடைக்கும் போது ஒரு சிலர் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க வந்து அவர்கள் குறித்த எல்கையை தாண்டும் பொழுது என்ன ஆகும்? நான் வந்து இந்தியாவுல இருக்கக்கூடிய நான் போய் பாகிஸ்தான் பார்டர்ல உட்காந்துக்கிட்டு ஐயோ என்னை அடிக்கிறேன் காப்பாத்துங்கன்னு இந்திய அரசாங்கத்துக்கு சொன்னா முதல்ல இந்திய அரசாங்கம் சொல்லும், கம் டு இந்தியா, இங்க வா நான் பாதுகாக்கிறேன். நீ போய் அங்க இதுல பாகிஸ்தான் தலைநகர் கராச்சியில உட்காந்துக்கிட்டு எனக்கு ஆள் அனுப்புனா நான் மிலிட்ரி அங்கே அனுப்ப முடியாது, அது அவனுடைய border. So come to my boundary, என்னுடைய எல்கைக்குள்ள வா, நான் உனக்கு பாதுகாப்பு தரேன்னு சொல்லுவான். அதே மாதிரிதான். சோ தேவன் வந்து நமக்கு எல்கையை விரிவாக்கி நம்மளை வந்து எந்த தேசத்துக்கு போச்சுனாலும் போகலாம். நாமளா ஒண்ணு விரிவாக்கிக்கிறோம்னா ஆசை நிமித்தம் இச்சை நிமித்தம் அப்படி செஞ்சோம்னு சொன்னா, ஆனா ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்குது. So God will not protect. ஒரு மனுஷனுக்கு அது அவர் தேவன் குறித்த எல்கையா இருக்கும், இன்னொரு மனுஷனுக்கு வேற ஒரு எல்கையை குறித்திருப்பார். அதே மாதிரிதான் சொன்னேன், 500 ரூபா சேலைங்கிறது ஒருத்தருக்கு வந்து சாதாரணம், இன்னொருத்தருக்கு அது பெருசு. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் குறித்திருக்கிறதான ஆயுள் காலமும் வித்தியாசமா இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் கொடுத்திருக்கிறதான வருமான வரமும் வித்தியாசமா இருக்கு. We must stay within our boundary. Okay, learn to live within our boundary. நம்முடைய வருமானத்துக்குள்ள வாழ நம்ம கத்துக்கிடணும். அதுக்கடுத்து ஸ்பிரிச்சுவல் பவுண்டரி பாருங்க. நாம் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு ஆவிக்குரிய எல்கையும் வைத்திருக்கிறார். ஊழியம் செய்யறதுக்கும் சரி, நம்ம சப்மிட் பண்றதுக்கு நமக்கு மேலான மூப்பர்களை தேவனே தந்திருக்கிறார். இன்னைக்கு நான் இப்படி சொல்றது உண்டு, இந்த ஊர்ல நல்ல தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கலாம், ஆனா என்னை பெத்தவங்க தான் எனக்கு தாயா இருக்க முடியும். அதே மாதிரிதான், ஏன்னா அவங்களதான் தேவன் எனக்கு தாயா தந்திருக்கிறார். அதே மாதிரிக்கு இந்த ஊர்ல அல்லது தேசத்துல நிறைய நல்ல போதகர்கள் ஊழியக்காரர்கள் கூட இருக்கலாம். But God had selected somebody else to be my overseers or elders to whom I have to submit. நான் யாருக்கு கீழ்ப்படியணும், அடங்கி இருக்கணும் அப்படின்ட்டு எனக்கு சில மூப்பர்களை என் மேல் ஒரு ஆளுகை கொடுத்து, ஒரு ஆவிக்குரிய ஆளுகை கொடுத்து வச்சிருக்கிறார்னா I have to submit தான், நான் அவங்களுக்கு அடங்கி இருக்க வேண்டும். அப்ப இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தேவன் வந்து எனக்கு யார மூப்பர்களா கொடுப்பாரு. பாருங்க, அந்த சீயோனை குறித்து சொல்லும் பொழுது என் இருதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை நான் கொடுப்பேன்கிறார். இருதயத்திற்கு ஏற்ற மேய்ப்பர்களை தேவன் தர்றார். அப்ப அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். 1 கொரிந்தியர் 7வது அதிகாரத்துல 17, 20, 24 வாசிங்க. 1 கொரிந்தியர் 7, 17, 20, 24 வாசிங்க.
தேவன் அவனவனுக்கு பகிர்ந்ததெப்படியோ, கர்த்தர் அவனவனை அழைத்ததெப்படியோ, அப்படியே அவனவன் நடக்க கடவன். எல்லா சபைகளிலேயும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன்.
Each of you dear brothers and sisters, 24 வசனம், should remain as you were when God first called you. தேவன் உங்களை எப்படி அழைத்தாரோ அந்த வட்டத்துக்குள்ள நிலைத்திருங்க. அப்படின்னா நான் சொன்னது மாதிரிக்கே அந்த வட்டத்தை விரிவுபடுத்த தேவனால கூடும். பாருங்க, இப்ப நான் வந்து இப்ப எலிமெண்டரி ஸ்கூல் ஒரு இடத்துல படிச்சேன். அந்த காலகட்டத்துல தேவன் எனக்கு தந்ததான அந்த ஸ்கூல், அதுதான் தேவன் எனக்கு தந்தது. அப்புறம் ஹைஸ்கூல் இன்னொரு இடத்துல படிச்சேன், காலேஜ் இப்ப இன்னொரு இடத்துல படிக்கிறேன். என்னை பெற்றோர்களே அப்படி அனுப்புறாங்க. இல்ல இல்ல நான் இந்த எலிமெண்டரி ஸ்கூல்ல தான் இருப்பேன்னு நான் சொல்ல முடியாது. சொன்னாக்கும் காலம் பூரா அங்கேதான் இருக்க முடியும். அப்ப who is expanding my territory அல்லது பவுண்டரி அப்படின்னா it is God. அப்ப தேவன் தந்த அதிகாரத்துக்கு நாம கீழ்ப்படிஞ்சு அடங்கி இருக்கணும். கெட்டகுமாரனை போல நான் வந்து இல்ல எனக்கு தெரியும் இப்ப I know நான் போறேன் அப்படின்னா, நான் காலையில பார்த்திருக்கிறேன் நிறைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அடங்கி கீழ்ப்படிஞ்சு நல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து வர்றாங்க, ஊழியத்திலே உதவியா இருக்கிறாங்க. ஒரு சிலர் பரிசுத்தம் இப்படித்தானே வந்து ஊழியம் செஞ்சாரு, நம்ம எல்லாரும் ஒரே இடத்துலயே இருக்கணும், நம்ம போய் நம்ம இருக்கிற இடங்கள்ல ஏன் சபையை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்டர்னல் பேட்டர்ன், அந்த மினிஸ்ட்ரி பண்ணக்கூடிய விதம், எப்படி காணிக்கைன்னா அதை எப்படி கையாளணும், எப்படி போதிக்கணும், எப்படி சபையை நடத்தணும், ஆராதனை எப்படி நடத்தணும், இதை தெரிஞ்சுக்கிட்டு போய் ஒருத்தர் சபை ஆரம்பிச்சா என்ன ஆகும்? நிறைய பேர் அப்படி போய் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. அவங்க திருப்பி வர்றதுக்கும் வெக்கப்பட்டுட்டு எப்படி கேட்கறதுன்னு நினைக்கிறாங்க. நான் போய் கூப்பிட போறது இல்லை, ஏன்னா it is sort of rebellion. அப்ப என்ன சொன்னா ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டிக்கு சப்மிட் பண்ண முடியாத அளவுக்கு they have cross the boundary. Rebellion is crossing a boundary. Spiritual லைஃப்ல வந்து ரிபெல்லியன், நமக்கு தேவன் கொடுத்ததான பெற்றோர்கள் நமக்கு மேல தேவன் கொடுத்த அதிகாரம். So that is a spiritual authority தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஆவிக்குரிய மூப்பர்கள், இதெல்லாம் வந்து தேவன் நமக்கு கொடுத்ததான ஆவிக்குரிய ஒரு வரம்பு. அதே மாதிரிதான் ஊழியத்திலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்பு. நம்ம 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்துல 5வது வசனம், 27ஆம் வசனம், 28ஆம் வசனம் வாசிங்க. 5, 27, 28.
1 கொரிந்தியர் 12:5, 27, 28.
ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களாயும் இருக்கிறீர்கள். தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும்.
பாருங்க, ஒரே தான், ஆனா ஊழியங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, வரங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு. அதெல்லாம் யாரு பிக்ஸ் பண்றான்னா பரிசுத்த ஆவியானவரே நிர்ணயிக்கிறார் அப்படின்னு எழுதிருக்கு. ஒருத்தர் அப்போஸ்தலரா, ஒருத்தர் தீர்க்கதரிசியா, ஒருத்தர் போதகரா, ஒருத்தர் சுவிசேஷகரா, ஒருத்தர் சுகமாக்குற வரம் பெற்றவரா, இப்படி பல்வேறு விதமான ஊழியங்களை தேவன் கொடுக்குறாரு. எல்லாரும் நம்ம மனிதர்கள் தான், எல்லாரும் ஒரே சபையில தான் இருக்கிறோம், ஒரே பரிசுத்த ஆவியானவர் தான். ஆனா ஒவ்வொருவருக்கும் ஒரு ஊழியத்தை அவரு நிர்ணயிக்கிறார். நீ வந்து சுவிசேஷம் ஊழியம் செய்யி. அதே மாதிரிதான் ஏரியாவும். ஒரு சிலர் வந்து நாடு விட்டு நாடு போகும்படி தேவன் அவங்களுடைய எல்கையை விரிவாக்கி கொடுக்குறாரு. வரம்பு லிமிட்டுகள் விரிவாக்கப்படுகிறது. நம்ம ஊழியம் செய்யக்கூடிய மனிதருடைய எண்ணிக்கை, நம்மளுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரி, அதே மாதிரி சர்ச்சு, மினிஸ்ட்ரி எல்லாமே வித்தியாசமானது. இது யார் பிக்ஸ் பண்றான்னா பரிசுத்த ஆவியானவர், ஹோலி ஸ்பிரிட். அப்ப நம்முடைய எல்கைய அவர் விரிவாக்க முடியும். பாருங்க, ஒரு சின்ன முதல்ல ஒரு குடும்பத்தை கட்டுறோம், அப்புறம் ஒரு சபை, அப்புறம் வந்து இன்னும் அநேக சபைகள், அல்லது நம்முடைய எல்கையை விரிவாக்கி அநேக நாடுகள், இப்படி கூட தேவன் விரிவாக்க முடியும். சாக்கிலம் பாத்தீங்கன்னா முதல்ல அவங்க வீட்டுல ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு சர்ச், அப்புறம் வந்து அந்த பட்டணத்துல, அப்புறம் இந்திய தேசத்துல பல இடங்கள்ல. இப்ப பாருங்க எத்தனையோ நாடுகள்ல அவருடைய மினிஸ்ட்ரி போயிட்டு இருக்கு. இது தேவனே அந்த எல்கையை விரிவாக்குறாரு. அதனால அந்த கிரேஸ் கொடுக்குறாரு. அந்த கிருபை இல்லைன்னு சொன்னா சொந்த குடும்பத்தை கூட நல்லா நடத்த முடியாது. எல்லாத்துக்கும் தேவனுடைய கிருபை வேணும். நான் முதல்ல சுத்தமா இருக்கணும், நல்லா இருக்கணும், அப்புறம் குடும்பம், அப்புறம் சபை, அதே மாதிரி எருசலேம், யூதேயா, சமாரியா, அப்புறம் பூமியின் கடைசி, இப்படி அந்த எல்கையை தேவன் விரிவாக்க முடியும். இன்னும் அருமையானவர்களே, know your boundary, know your call, know your gift. உங்களுடைய அழைப்பு என்ன, உங்களுடைய ஊழியம் என்ன, உங்களுடைய எல்கை என்ன. அதே மாதிரி ஒரு சபையில நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குனாக்கும் இன்னொரு சபையில போய் தலையிடக்கூடாது.